ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அக்கார வடிசல் எப்படி செய்ய பார்க்கலாம்.
இதுக்கு தேவை பச்சரிசி, பாசிப்பருப்பு, முந்திரி, திராட்சை, நெய், வெல்லம் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி வந்து 1 கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, வெல்லம் 1 கப்பு. இது பச்சரிசியும் பாசிப்பருப்பும் கழுவிக்கலாம் நம்ம. இப்போ பாத்திரத்தில் பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னும் நீங்கள் கெட்டி பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு 3 கப்பு பால் தேவை. இப்போ நான் வந்து அரை கப்பு பால் ஊற்றிருக்கேன். இது வந்து பாலிலேயே தான் வேகணும். அந்த அரிசியும் பருப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி இது வந்து வேக வைங்க. 3 டம்ளர் பாலையும் ஊற்றிடாதீங்க. இப்போ 2வது டம்ளர் நான் ஊற்றுறேன். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா பாலிலே வந்து அந்த அரிசியும் பருப்பும் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துடணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிடுச்சு பார்த்திங்களா? நல்லா பாலெல்லாம் எல்லாம் சுண்டி நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம பாவு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு கிளறிடுங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாகவே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். அப்புறம் ஏலக்காய் பொடி, இதில் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு இது அடி பிடிக்காமல் இருக்க நெய், இதில் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நெய் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்காது. அதனால் நெய்யை இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் நான். அப்புறம் இதில் முக்கியமான ஸ்பெஷலான ஒன்று குங்குமப்பூ. நான் சொல்லலை இது ஆரம்பத்தில். இப்போ குங்குமப்பூ, இந்த குங்குமப்பூ கண்டிப்பாக ஆட் பண்ணணும். நீங்கள் குங்குமப்பூ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ இதை எடுத்துகிட்டு திரும்ப ஒரு பேனில் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டோம். நம்ம அந்த 1 கப் நெய் எடுத்து வச்சோம் இல்லையா, அதில் இப்போ திரும்பவும் இருக்க பாதி நெய் ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் போட்டுறேன். முந்திரி வந்து உடச்சும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி முழு முந்திரியாகவும் போட்டுக்கலாம். நான் முழு முந்திரியாகவே போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா முந்திரி வெந்துருச்சு. இப்போ திராட்சையும் வறுத்துக்கலாம். நீங்கள் முந்திரி திராட்சை ஒன்றா கொட்டி வறுக்கிறத விட தனித்தனியாக வருங்க. சில பேர் எல்லாம் ஒன்றா கொட்டி வறுப்பாங்க. நீங்கள் அதுக்கு தனித்தனியாக இது பண்ணி பாருங்கள், நல்லா கரெக்டாக வரும். இப்போ இதை வறுத்ததுக்கப்புறம் இது திரும்பவும் இதில் எல்லாம் இந்த முந்திரி திராட்சை அந்த மிச்சம் இருந்த நெய் எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு அப்புறம் போக போக இதாகிடும். அந்த மிச்சம் இருக்க நெய் சொன்னேன் இல்லையா, அது ஃபைனலாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அக்கார வடசல் ரெடிங்க. ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் அக்கார வடசல் ரெடி. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக நான் என்னோடய சேனலுக்கு ஸ்வீட்டான அக்கார வடசல் செஞ்சுருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். என் சேனலை நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Happy life. கண்டிப்பாக ErodeToAmerica subscribe பண்ணு.